சகோதரன், இப்படி படுமோசமான நம்பிக்கை கொண்டவர்கள் இவர்களால் சந்தித்த ஒரு இரத்தக்கரை வடிந்த ஒரு வரலாற்றை சொல்லுகிறேன். அப்பாசிய கலீஃபா ஹிஜ்ரி அதாவது அறுநூறுகளிலே நடக்கிறது. பக்தாத் வந்து அந்த நேரத்திலே அப்பாசி அந்த கிலாபத்திலே ஒரு தலைமையகமாக தலைமை அதாவது அதாவது ஆசிமாவாக தலைமையகமாக இருந்து கொண்டிருக்கிறது, தலைநகராக இருந்து கொண்டிருக்கிறது. முஸ்தன்சிருக்கு பின்னால் அல் முஸ்தாசிம் பில்லா என்பவர் வருகிறார். இவர் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அல் முஸ்தாசிம் என்பவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் தலைமையகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இவருக்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், இப்னுல் அல்கமி, அபு நசீர் அதாவது அத்தூசி என்று சொல்லக்கூடியவர்கள். இந்த ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். அபு நுசைர் அத்தூசி என்று சொல்லுவரும் இப்னுல் அல்கமி இரண்டு பேரும் அமைச்சராக இருக்கிறார்கள். சகோதரர்கள் ரெண்டு பேரும் ஷியாக்காரர்கள். இவர்களுக்கு அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினரை காபிர்களாகத்தான் பார்ப்பவர்கள். இவர் என்ன செய்கிறார் தெரியுமா? தாத்தாரியக்கு எதிராக யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற காலம். இவர் மன்னர் ஹோலோக்குக்கு எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் தெரியுமா? நீ வா, நான் உனக்கு உதவி செய்கிறேன், இந்த நாட்டு பக்தாதுக்கு வா, தலைநகரை பிடிப்பதற்கு உனக்கு முழு உதவியும் செய்கிறேன். இப்னு அல்கமி எழுதுகிறார். ஹோலோக்கோ மன்னர் எழுதுகிறார். யாரும் மறுக்க முடியாது இந்த வரலாற்றை. என்ன எழுதுகிறார் தெரியுமா? எழுதி சொல்லுகிறார், இன்று குமேனி கூட இவனை பாராட்டி, அதான் இப்னுல் அல்கமி தூசி போன்றவர்களை நாங்கள் இழந்திருக்கிறோமே, எங்கள் சமுதாயத்திலே தேவையே என்று பாராட்டி ஹுக்கூமத்துல் இஸ்லாமியா என்ற நூலிலே எழுதுகிறார். குமேனி கூட நூத்தி இருபத்தி ஏழாம் பக்கத்திலே எழுதுகிறார். ஹுக்குமத்துல் இஸ்லாமியா என்ற நூலிலே இந்த ரெண்டு பேரையும் பாராட்டி எழுதுகிறார். சகோதரர்களை எழுதுகிறார், நீ வா, நான் உனக்கு உதவி செய்கிறேன். ஹோலோக்கோ எழுதுகிறார், எப்படி நான் உன்னை நம்புவது? நீ உண்மையிலே அப்படி எனக்கு உதவி செய்ய நினைக்கிறாயாக இருந்தால் ஒரு லட்சம் பேர் இருக்கிறார்கள் அவனிடத்திலே படை வீரர்களாக, அவர்களை பிரி குறை, அப்படி நான் வருவேன் என்று சொல்கிறார். இவன் திட்டம் போடுகிறான். மன்னரிடத்திலே உபதேசம் செய்கிறார், முஸ்தபா இடத்திலே, ஒரு லட்சம் பேர் இருக்கிறோம், கூடுதலாக அவர்களுக்கு உணவு கொடுத்துக் கொண்டிருக்க வேண்டும், சம்பளம் கொடுத்துக் கொண்டிருக்க வேண்டும், படையை குலைத்தால் நாட்டை என்ன செய்யலாம், டெவலப் பண்ணலாமே என்று அதாவது அட்வைஸ் கொடுக்கிறார். அட்வைஸ் கொடுத்து அதை நம்பி வெஸ்டுக்கு பதினையாயிரம் பேர், இன்னொரு பத்தாயிரம் பேர், இப்படியாக குறைச்சி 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 கடைசியாக பத்தாயிரம் பேர் இந்தவுடன் தகவல் அனுப்புகிறான். வருகிறான். வந்த பின்னால் இவர் சொல்லுகிறான் மன்னரிடத்திலே, இப்படி வந்திருக்கிறார், மிகப்பெரிய படை வந்திருக்கிறது, நாங்கள் போய் ஒரு அடி யுத்தம் செய்யக்கூடாது, போய் என்ன செய்ய வேண்டும், சமாதானம் பேசி வருகிறேன் என்று அங்கே போகிறான். அங்கே போய் அவனிடத்திலே பேரமெல்லாம் பேசிவிட்டு இவரிடத்திலே மன்னரிடத்திலே வந்து சொல்லுகிறான், அவர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? ஹோலோக்கோ அவரது மகளை உங்கள் மகன் அபூபக்கருக்கு முடித்து தர நினைக்கிறார், திருமணம் முடித்துவிட்டு நீங்களே இதே இடத்திலே இருந்து கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்ன இதையும் நம்பி ஏமாந்து கிட்டத்தட்ட எழுநூறு காலிமார்களுடன் நிறைய அறிஞர்களுடன் தனது குடும்பத்தோடு சேர்ந்து திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக மன்னர் என்ன செய்கிறார், அந்த இடத்துக்கு போனவுடன் குடும்பத்தை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பகிரங்கமாக வைத்து வெட்டி சாய்க்கிறார். ரத்தம் ரத்தம் ஓடுகிறது. அது மாத்திரமல்ல, மன்னரை கொலை செய்ய கொலை செய்யப்படாது என்று அவன் நினைத்த நேரத்திலே, ஹோலோக்கோ நினைத்த நேரத்திலே கொலை செய்யத்தான் வேண்டும் என்று இப்னுல் அல்கமி பிடித்து நிற்கிறான். அவனுக்கு அமைச்சராக மாறிவிடுகிறார். இந்த அந்த பக்தாதிலே இருந்தது யார்? அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினர். ஒவ்வொரு வீடுகளாக போய் கதவு தட்டி பெண்களை குழந்தைகள் என்று கொலை செய்கிறான். அந்த நாடு இரத்தக்கரையாக ஓடுகிறது. யார் செய்தது?
அவர்களுக்கு எங்களிடத்தில் இரக்கம் என்பது கிடையாது. சகோதரர்களே, இஸ்லாமிய வரலாறு கண்ட ஒரு வரலாறு, இதையெல்லாம் தெரியாதவர்கள் அல்ல. இப்படி ஒரு வரலாற்றை சந்தித்தோம். சகோதரர்களே, இன்று என்ன நடக்கிறது தெரியுமா? இது சுருக்கமாக நான் சொன்னால் போதாது. இன்று என்ன நடக்கிறது தெரியுமா சகோதரர்களே? கிட்டத்தட்ட அதாவது எண்ணிக்கை இல்லாமல் கொலை செய்த இஸ்லாமிய அறிஞர்களை எண்ணிக்கை இல்லாமல் கொலை செய்து தள்ளுகிறார். சகோதரர்களே, நான் சிலவருடைய லிஸ்டை சொல்லுகிறேன். அதாவது அல் உஸ்தாத் முஜாஹித் பஹ்மன் சுக்கூரி என்று சொல்லப்படக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு கொலை செய்யப்படுகிறார். கபர்களை இழிவுபடுத்தினார். யாராவது அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்திலே அறிஞர் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்துக்கு சார்பாக போராடினால் ஏதாவது ஒரு சட்டத்தை போட்டு அவரை கொலை செய்து விடுவது என்று அவரை என்ன செய்கிறார்கள்? கொலை செய்கிறார்கள். அல் முஜாஹித் பஹ்மன் சுக்கூரி என்பவர். அடுத்ததாக அப்துல் வஹாப் அல் ஹவாஃபி என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. சகோதரர்களே, அடுத்த குதுரத்துல்லா ஜாஃபரி, இவர் குராசானை சேர்ந்தவர். இவரையும் என்ன செய்கிறார்கள்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே கொலை செய்கிறார்கள். அஷேக் நாசிர் சுபஹானி, இவர் குர்திஸ்தானிலே மிகப்பெரிய ஒரு ஒரு அறிஞராக இருக்கிறார். அங்கே குர்திஸ்தானிலே ஒரு இயக்கத்தை கூட, இஸ்லாமிய இயக்கத்தை கூட நடத்தி வருகிறார். இவரையும் கூட சில குற்றங்களை சாட்டி கொலை செய்கிறார்கள். அதே போன்று அலி முதஃபரியான் என்று சொல்லப்படக்கூடியவரை கொலை செய்கிறார். இவர் வந்து அதாவது மிகப்பெரிய வைத்தியத்துறையிலே ஒரு மிக உயர்ந்த இடத்திலே இருந்தார். ஆனால் சுன்னாவை சேர்ந்த அக்கீதா பிரிவை சேர்ந்தவராக இருந்தார். இவரை கொலை செய்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு. ஆறாவது முகமது சாலிக் தியாய், இவர் வந்து அதாவது ஒரு அஹ்லு சுன்னா வல் ஜமாத் ஒரு மத்ரஸாவை ஈரானிலே நடத்தி வருகிறார். மத்ரஸாவை நடத்தி வந்த நேரத்திலே இது ஒரு மிகப்பெரிய அவர்களை உருவாக்குகிறது. இருந்து போய் மதீனாவிலே நிறைய பேர் படிக்கிறார்கள், நீ வஹாபிசத்தை பரப்புகிறாய், எனவே இதை மூடு என்று சொல்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், நீங்கள் மூடுவென்றால் மூடிக்கொள்ளுங்கள், ஈரானில் நடக்கிறது, நீங்கள் மூடுவென்றால் மூடிக்கொள்ளுங்கள், என்ன அம்மா அனபலா, நான் மூட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவ்வளவுக்கு மத்தியிலும் கடைசியில் அவர் மூடு மூடுகிறார், சொல்லிவிட்டு மூடுகிறார். அவரை கார் எக்ஸிடென்ட்லே கொலை செய்ததாக சொல்லி எப்படி பட்டு மோசமாக பல தோ வெட்டி கிழித்து கொலை செய்து வீதியிலே போடுகிறார்கள். எல்லா மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெட்டி கிழித்து கொண்டு வீதியிலே போடுகிறார்கள். மௌலவி அப்துல் அசீஸ் அல் லுஹியாரி என்று சொல்லப்படக்கூடியவர், இவர் அதாவது அதாவது பைர் பைர்ஜந்த் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்திலே பள்ளியிலே இமாமாக இருக்கிறார். இவர் கொலை செய்யப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு கொலை செய்யப்படுகிறார். அதே போன்று அதாவது மௌலவி அப்துல் மலிக் முல்லா ஜாதா என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார். அப்துல் நாசிர் ஜம்ஷீத் என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார். அதே போன்று ஷேக் முல்லா என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார். உஸ்தாத் ஃபாரூக் ஃபுர்சாத் என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார். துக்தூர் ஷேக் அப்துல் அசீஸ் அல் காதிமி என்று சொல்லப்படக்கூடியவர் கொலை செய்யப்படுகிறார். பதினாலு மௌலவி யார் முகமது கஹசாய் என்று சொல்லப்படக்கூடியவர், அதே போன்று மௌலவி அப்துல் சத்தார் என்று சொல்லப்படக்கூடியவர், அவன் ஷேக் நூருத்தீன் அல் உரைபி என்று சொல்லப்படக்கூடியவர், அப்துல் ஜப்பார் இப்னு நூர் முகமது என்று சொல்லப்படக்கூடியவர், அதே போன்று சலாஹ் ஜஹி இப்னு ஹுசைன் என்று சொல்லப்படக்கூடியவர், அன்வர் அல் முபாரக்கி என்று சொல்லப்படக்கூடியவர், அதே போன்ற ஷேக் மூசா அல் கர்மி என்று சொல்லப்படக்கூடியவர், சகோதரர்களே ஷம்சுத்தீன் அல் கியானி, இது போன்று நிறைய பேர்கள் சில பேர்களை அதாவது நிர்வாணமாக வைத்து உயிருடன் நிறுத்தி தள்ளுவார்கள். அஹ்லு சுன்னா வல் ஜமாத்திற்கு நடந்து கொண்டிருக்கிற அநியாயம் அகமது நஜாதி இஸ்லாமிய புரட்சி செய்கிறார். அகமது நஜாதி இஸ்லாம் செய்கிறார். எந்த அடிப்படையிலே புரட்சி செய்கிறார் தெரியுமா? ஷியாவின் அடிப்படையிலே. வெற்றி பெற்றால் என்று வையுங்கள், முதல் டார்கெட் அவருடைய என்ன தெரியுமா? உலகத்திலே அவருக்கு மக்கா சிறந்த இடம் கிடையாது, அவர்களுக்கு மக்கா ஒரு சிறந்த இடம் கிடையாது, கர்பலா தான் அவருடைய மிகச்சிறந்த இடம். கர்பலா தான் அவர்களுக்கு மிகச்சிறந்த இடம். அதனால் தான் அந்த நேரங்களிலே மிகப்பெரிய கலவரங்களை ஏற்படுத்துவார் ஹஜ்ஜுடைய நேரத்திலே. இப்படிப்பட்ட ஃபித்னாக்காரர்களுக்கு சகோதரர்களே, புலூசிஸ்தானிலே இரண்டு பள்ளிகள், ஈரானிலே புலூசிஸ்தானிலே இரண்டு பள்ளிகள் மிக பிரபல்யமான பள்ளிகள். ஒரு பள்ளி என்ன, அதான் மஸ்ஜித் ஃபைதல் கபீர் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளி, இன்னொன்று மக்கி என்ற பள்ளி. கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களாக அந்த பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அதாவது மஸ்ஜித் ஃபைதல் கபீர் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளி சகோதரர்களே இப்போ இருநூறு வருஷமாக இருக்கிறது. மிகப்பெரிய கிரௌட் இந்த பள்ளிக்கு வந்துவிட்டு போகிறது. எப்படியாவது இதை மூட வைக்க வேண்டும். அரசாங்கத்தால் சொல்லுகிறார், வேறொரு இடம் வாங்கி தருகிறோம், அந்த இடத்துல நீங்க பள்ளியை கட்டிக் கொள்ளுங்கள், இது அரசாங்கத்துக்கு தேவைப்படுகிறது. முடியாதுன்னு அங்கே அறிஞர் மறுக்கிறார்கள். மூன்று நாலு முறை சொல்லி பார்க்கிறார்கள். சரி வராத நேரத்தில் புல்டோசர்களை கொண்டு இடித்து தள்ளுகிறார்கள். புல்டோசர்களை கொண்டு பள்ளியிலே தொழுபவர்கள் என்று பார்க்காமல் அனைவர்களையும் இடித்து தள்ளுகிறார்கள். சகோதரர், நடக்கிறது. பள்ளியில் இடித்து அன்றைய நேரத்திலே முழு ஈரானிலே இருக்கின்ற மக்களும் தங்கள் கடைகளை, பெரும்பாலானவர்கள் கடைகளை மூடினார்கள். ஒவ்வொருவர் ஒவ்வொருவரும் சந்தித்துக் கொண்டால் கண்ணீருடன் சந்தித்தார்கள். இருநூறு வருஷம் இருந்த ஒரு பள்ளியை முஸ்லிம்கள் என்று பெயர் தாங்கியல் உடை தெரிந்து விட்டார்களே என்ற கவலை வெளிப்படுத்தினார்கள். சகோதரர்களே, இவ்வளவு அநியாயம் நடக்கின்ற ஒரு நாட்டுக்கு சார்பாக இவர்களை முஸ்லிம்கள் என்ற பெயரில் நாங்கள் பேசலாமா? இவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்லலாமா? யூதர்கள் ஒரு பள்ளியை உடைப்பதற்கு அடுக்கின்ற அச்சத்தை இவர்கள் சாதாரண அந்த அச்சமும் கிடையாது போல் இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு இரண்டாவது யூத நாடு என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு அஹ்லு சுன்னா வல் ஜமாத்திற்கு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே நாங்கள் தக்ரீப் பைனல் மதுஹபைன், இரண்டு ரெண்டு மதுஹபுகளுக்கு இடையிலும் சேர்த்து கொண்டு இஸ்லாமிய ஆட்சி எடுக்க போகிறார்களாம். சகோதரர்களே, கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் இஸ்லாமிய ஆட்சி என்ற ஒன்றை மாத்திரம் தான் பார்க்கிறார்களே ஒழிய யாரால் உருவாக்கப்படுகிறது, அது கொள்கை சரியானதா, உருவாக்கப்பட்டால் என்ன நிலைமை, இவைகள்லாம் பார்ப்பது கிடையாது. சகோதரர்களே, இந்த ஷியாக்கள் இவர்களுடைய அக்கீதா என்பது யூதர்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு படு மோசமான அக்கீதா. இவர்